அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் இருநூற்றி இருபத்தொம்போதிலிருந்து இருநூற்றி முப்பத்தி ரெண்டு வரை விளக்கத்தை பார்ப்போம். முதலில் வரிகளை படிக்கிறேன். வாலி நீடூழி வாலி என்று ஓங்கு பேர் ஆழியை அளித்த அருட்பெரும் ஜோதி. மாய்ந்தவர் மீட்டும் வருநெறி தந்து இதை ஆய்ந்திடு என்றுரைத்த அருட்பெரும் ஜோதி. முதல் இரண்டு வரிகளில் வாலி நீடூழி வாலி என்று ஓங்கு பேர் ஆழியை அளித்த அருட்பெரும் ஜோதி. இதுக்கு என்ன விளக்கம்னு பார்த்தோம்னா, மரணம் மரணமில்லா பெருவாழ்வை கொடுத்து வாலி ஊழி வந்தாலும் அழியாது மேலும் நீண்டு வாழ்வாயாக என வாழ்த்தி என்னை சிறப்புற ஓங்குவிக்கும் ஒப்பற்ற மோதிரத்தை அளித்து என்னை வாழ்வித்து அருளிய அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதாவது அந்த மோதிரத்தை கொடுத்து அருள் செய்தார் அப்படின்றதுன்னா என்ன அர்த்தம்னா, மோதிரம் எப்போ சில இப்பையும் நம்மளுக்கு தெரியும், சில மதத்தில் வந்து திருமணத்தின் அப்போ வந்து மணமகன் வந்து மணமகளுக்கு வந்து மோதிரம் அணிவிக்கும் அந்த நிகழ்வு இருக்குது. அப்படின்னா என்ன, இவர் இந்த மணமகன் வந்து இந்த ம இந்த மணமகளை திருமணம் செய்து கொண்டார் அப்படின்னு இப்பயுமே இருக்குது. நம்ம பழங்காலத்தில் சொல்லுவாங்க, காந்தர்வ மணம்னு ஒன்று சொல்லுவாங்க, காந்தர்வ திருமணம். அது எப்படின்னா, ஒரு தலைவன் வந்து ஒரு தலைவிக்கு வந்து இந்த மாதிரி மோதிரம் அணிவிக்கிற அந்த நிகழ்வு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து எப்படின்னா, எல்லோரும் அறிகிற மாதிரி அந்த திருமணம் நடக்காது. அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயுமே ரகசியமாக அந்த திருமணம், அதாவது அந்த தலைவன் வந்து யாரும் அறியாமல் நம்ம ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிறோம்னு முன்னாடியே ஊரறிய தெரிகிறதுக்கு முன்னாடி அவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு ஒருமித்த கருத்துணர்வு ஏற்பட்டு அந்த மோதிரம் அணிவித்த அந்த நிகழ்வை வந்து காந்தர்வ திருமணம்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். பழங்காலத்தில் இந்த இது இருக்குது, இந்த இந்த முறைகள் இருக்குது. இங்கேயும் வந்து இவர் என்ன சொல்கிறாருன்னா, இறைவனை அந்த மாதிரி ரகசியமாக திருமணம் செய்து கொண்டார் அப்படின்றதுக்கு தான் இங்கே வந்து ஆழியை அளித்த அருட்பெரும் ஜோதின்றார். இறைவன் எனக்கு மோதிரத்தை அணிவித்தார் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.
இப்போ இதுக்கு சான்றாக பார்த்தோம்னா அவரே திருவருட்பாவில் நிறைய பாடல்கள் பாடியிருக்கிறாரு. நான் ஒரு ரெண்டு பாடல்கள் வந்து முதல்ல வந்து அவர் அந்த மோதிரத்தை வந்து அவர் வந்து அந்த தோழிக்கிட்ட வந்து அணிந்து கொண்டு கரத்தில் வந்து அந்த மோதிரத்தை அணிந்து கொண்டு அருட்பெரும் ஜோதியை கண்டு ஆடடி பந்து அப்படின்னு சொல்லி அந்த ஆடடி பந்து ஆராதனை பாடலில் பாடுறார். அப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு பாடல் சான்றாக சொல்ல முடியும். அந்த பாடல்களில் வந்து அவர் வந்து இறைவனை வந்து திருமணம் செய்து கொண்டு கலந்து கலந்து கொண்டார். அதாவது திருமணத்திற்கு அப்புறமா நடக்கக்கூடிய அந்த உணர்வு கலப்பு, உடல் கலப்பு அதெல்லாம் நடந்துருச்சு அப்படின்றதையும் அங்கே தெளிவாக பதிவு பண்ணுறார். அந்த பாடல்களை படிக்கும்போது இன்னும் தெளிவான விளக்கங்கள் நம்மளுக்கு கிடைக்கும். முதல்ல அந்த ஆடடி பந்தில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, வாலி என் தோழி என் வார்த்தை கேள், என்றும் மரணமில்லா வ வாழ் வா வரம் நான் பெற்றுக்கொண்டேன். சூழியர் செஞ்சுடர் தோற்றுரு கீழ்பால் தூய்திசை நோக்கினேன் சீர்த்திகழ் சித்தி ஊழிதோரூழி நின்று ஆடுவன் நீயும் உன்னுதியேல் இங்கே மன்னருளானை ஆழி கரத்தணிந்து ஆடோ ஆடேடி பந்து அருட்பெரும் ஜோதி கண்டு ஆடேடி பந்து. இங்கே தெளிவாக சொல்கிறாரு, அந்த மோதிரத்தை அணிந்து கொண்டு ஆடேடி பந்து அருட்பெரும் ஜோதி ஆடேடி பந்து அப்படின்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் வந்து அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரனால் அவருடைய அருளினால் அந்த மோதிரத்தை பெற்றுக்கொண்டு அருட்பெருஞ்சோதி அவரே கண்டு கொண்டேன். நீயும் அது மாதிரி அந்த மோதிரத்தை பெற்றுக்கொண்டு அந்த அருட்பெரும் ஜோதியை கண்டுகொள் அப்படின்னு தான் இங்கே தெளிவாக பதிவு பண்ணுறாரு. இன்னொன்று பெரு வழக்குன்னு ஒரு பெரு வழக்கில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அந்த தலைப்பின் கீழே இவர்க்கும் எனக்கும் பெரு வழக்கு இருக்கின்றது, அது என்றும் தீரா வழக்கு காணடி. எவர்க்கும் பெரியவர் பொன்னம்பலத்தே நடம் இட்டார், எனக்கு மாலையிட்டார், இதோ வந்தார். அன்பரிதோ வருகின்றேன் என்று போனவர் அங்கே யார் செய்த தடையாலோ இருந்தார். என் கையிற் சங்கை இன்று தம் கையிற்கொண்டே வந்து நிற்கின்றார். இங்கே இந்த கதவை மூடு, இவர் போவது இனி எங்கே? அவரவர் உலகத்தே அறிந்தவர் தூற்றப்பட்டேன், அன்று போனவர் இன்று வந்து நிற்கின்றார் கெட்டேன். இவர் சூதை அறியாதே முன்னம் ஏமாந்து விட்டேன், இந்த கதவை மூடு இனி எங்கும் போக ஒட்டேன். சின்ன வயதில் என்னை சேர்ந்தார் புன்னகையோடு சென்றார், தயவால் இன்று வந்தார் இவர்க்கு யார் ஈடு? என்னை விட்டு இனி இவர் எப்படி போவார்? ஓடு இந்த கதவை மூடு, இரட்டை தாட்கோலை போடு. இவருக்கும் எனக்கும் பெரு வழக்கு இருக்கின்றது, என்றும் தீரா வழக்கு காணடி. இங்கே பாருங்கள், இந்த இந்த இதில் வந்து பாருங்கள், இந்த உரையாடல் மாதிரி இருக்குது.
எப்படி சொல்கிறாரு பாருங்க. அவர் வந்து சின்ன வயசில் வந்து என்னைய பார்த்து என்னோட கலந்துட்டு போனார், திரும்ப இப்போ வந்திருக்கிறாரு அப்படின்லாம் வந்து அவர் நல்லா நிறையா பதிவு பண்ணுறாரு இந்த பாடலில். அதே மாதிரி இன்னொரு பாட்டுலையும் பார்த்தீங்கன்னா ஒரு தோழிகிட்ட உரையாடுறது மாதிரி வருது. இதில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, என்னை கன்னி கழித்தவர் யாரடின்னு கேட்குறாரு, அதுக்கு பதில் சொல்கிறாரு. என்னை கலந்தவர் யாருன்னு சொல்லி சொல் கேட்குறாரு, அதுக்கு பதில் வர மாதிரியும், என்னை வந்து அன்பில் புணர்ந்தவர் யார் அதுக்கு பதில் சொல்கிற மாதிரி ஒரு உரையாடல் மாதிரி, தோழி கூட ஒரு உரையாடல் ப உரையாடல் பண்ணுறது மாதிரி இந்த பாட்டு அமைஞ்சிருக்குது. அதை படிக்கிறேன் பாருங்களேன். தன்மதி பொன்முக பெண்மணியே உன்னை தான் கொண்ட நாயகர் ஆரேடி. அதுக்கு பதிலாக அண்மையிற் பொன்னணி அம்பலத்து ஆடல் செய் ஐயர் அமுதர் அழகரடி. செங்கையர் செங்கையர் கண் மடமங்கை நல்லாய் உந்தன் செங்கை பிடித்தவர் ஆரேடி. அங்கையரால் அங்கையலாரன் பொன்னம்பலத்தே எங்கள் ஆனந்த தாண்டவ ராஜனடி. கண்ணர் கண்ணற் சுவை மொழியின் இடையாய் உன்னை கன்னி கழித்தவர் யாரேடி. உன்னற்கு அரிய பொன்னம்பலத்து ஆடல் செய் உத்தமர் ஆனந்த சித்தரடி. தீமையிலாது பெண்மயிலே பெண் மாமயிலே உன்னை சேர்ந்து கலந்தவர் ஆரேடி. தாமமுடி கணித்து அம்பலத்தே இன்ப தாண்டவம் செய்யும் சதுரரடி. அன்னநடை பெண்களாரமுதே உன்னை அன்பில் புணர்ந்தவர் ஆரேடி. துன்னலுடை துன்னலுடையினர் அம்பலத்தே நின்ற தூய திருநடராயரடி அப்படின்னு இந்த பாட்டில் பாடுறாரு. ஸோ இதிலேருந்து நம்மளுக்கு தெரியுது, வள்ளல் பெருமா அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வந்து வள்ளல் பெருமானை புணர்ந்து கலந்து கலந்து புணர்ந்து விட்டாருன்னே சொல்கிறார். அப்படின்னா என்ன ஆச்சுனோ, திருமணம் செய்து கொண்டார். அதுக்கு தான் இங்கே வந்து அவர் வந்து ஆழியை மோதிரத்தை அளித்தார்னு சொல்லி ஒரு சிம்பாலிக்காக தான் சொல்கிறாரு. ஆனால் அது உள்ளார்ந்த அர்த்தம் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து நம்ம நம்ம இக வாழ்க்கையில் நம்ம திருமணம் செய்வது போல் அந்த அருட்பெரும் ஜோதி வந்து அவரை வந்து திருமணம் செய்து புணர்ந்து கலந்து அவருடைய கலந்து அந்த கலப்பை தான் இங்கே சொல்கிறார். அப்போ தான் இந்த வாலி நீடூழி வாலி என்று ஓங்கு பேர் ஆழியை அளித்த அருட்பெரும் ஜோதி. அந்த ஒப்பற்ற அந்த திருமணம், அந்த கலப்பு நடந்து விட்டது. நம்ம இப்போ இக வாழ்க்கையில் திருமணம் நடக்கிறது வந்து என்ன சொல்கிறோம், வள்ளல் திருவள்ளுவர் வந்து திருக்குறள் எப்படி ஒரு அருமையான பாட்டு சொல்கிறாரு. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது.
அது இதில் தெளிவாக சொல்கிறார் பாருங்க. ஒரு திருமணத்தில் ஏன் திருமணம் பண்ணுறோம்? அந்த அன்பும் அறனும் இது ரெண்டும் சேர்றதுக்கு அந்த திருமணம் நடக்குது. அதுதான் அந்த பண்பு பயனுமே அதுதான் சொல்கிறார். அப்போ இது வந்து இக இக வாழ்க்கையில் உள்ள இந்த திருமணம் வந்து நம்மளுக்கு வந்து என்ன சொல் கொடுக்குது? அன்பையும் அறனும் எப்படி இருக்குன்ற இந்த ஒரு ஒத்திகையை தான் கொடுக்குது. நம்ம அதே மாதிரி இந்த இல்வாழ்க்கையில் உள்ளதை வந்து அருள் வாழ்க்கையை மாற்றணும் அப்படின்னா அந்த அருட்பெரும் ஜோதி வந்து நம்மகிட்ட வந்து இதே மாதிரி நம்மளை திருமணம் செய்து நம்மளோட கலக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கிறணும், நம்ம ஆன்மாக்கள் எல்லாம் பெண், அந்த அருட்பெரும் ஜோதி ஒன்று தான் ஆண். நாம் வந்து இந்த உடலால் வந்து ஆண் பெண்ணுன்னு இருக்கலாம், ஆனால் எல்லா ஆன்மாக்களுமே பெண். அந்த அருட்பெரும் ஜோதி தான் ஆண், கடவுள் தான் ஆண். அப்போ இந்த பெண்ணாகிய நான் வந்து அந்த அருட்பெரும் ஜோதி, இவங்க நம்ம ரெண்டு பேரும் கலக்கணும். அதுக்கான ஒத்திகை தான் இந்த திருமணம். அந்த திருமணத்தின் மூலமாக தான் நம்ம என்ன தெரிஞ்சுக்க முடியும், அந்த அன்புனா என்ன, அறன்னா என்னன்றது தெரிஞ்சு நம்ம இந்த உணர்வு நிலைகள்லாம் நம்மளுக்கு வரும்போது தான் அந்த கலப்பு நிலையோட அனுபவம் நம்ம அப்போ இதிலே இல்லாமல் இது வந்து மாயையினால் கட்டுண்டு இப்படியே இருக்கிறோம். இந்த உணர்வு நிலையை உண்டாக்குறதுக்கு தான் இந்த மாயையோட வேலை. ஆனால் நம்ம என்ன பண்ணிடுறோம், தவறாக இதுதான் வாழ்க்கைன்னு சொல்லி இங்கேயே இந்த இக வாழ்க்கையிலேயே சுற்றிட்டுருக்கோம். ஆனால் இதிலிருந்து இந்த இக வாழ்க்கை நிரந்தரம் இல்லை அப்படின்னு சொல்லி இதை புறந்தள்ளிட்டு இங்கே நம்ம பெற்ற இந்த அன்பு அரண் இந்த மாதிரி நல்ல விஷயங்களை எல்லாம் நம்ம என்ன பண்ணணும், அப்படியே வந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவர்கிட்ட நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிடணும். அருட்பெரும் ஜோதி ஆண்டவர்கிட்ட நம்ம அன்பு செய்ய ஆரம்பிச்சிடணும். அங்கே அன்பு செய்ய செய்ய நம்மளுக்கு அங்கேருந்து அவருடைய கலப்பு ஏற்பட ஆரம்பிச்சிடும். அவருடைய கலப்பு ஏற்படும் போது அந்த அவர் சொன்னது மாதிரி இறைவனுடைய அம்மையம்மாதல் சொல்கிறார்ல, ஏமசித்தி சாகா கல்வி தத்துவ நிகிரகம் கடவுள் நிறைய அறிந்து அம்மையமாதல், அந்த நிகழ்வு நடந்துடும். அப்போ எப்பயும் மாதிரி நம்ம வந்து இறைத்தன்மையோடு வாழலாம் அப்படின்றதான் இந்த ரெண்டு வரிகளுக்கான விளக்கம். சரி, நான் இப்போ அடுத்த ரெண்டு வரிகளுக்கு போகிறேன். மாய்ந்தவர் மீட்டும் வருநெறி தந்து இதை ஆய்ந்திடு என்றுரைத்த அருட்பெரும் ஜோதி. அதாவது இறந்தவர்கள் எல்லாம் மீண்டு வருவதில்லை அப்படின்றது அப்படின்றது வந்து ஒரு பொதுவான உண்மையாக இருக்குது. ஆனால் அப்படி தோற்றமாக தான் இருக்குது. அதே மாதிரி இந்த இரவாத வரம், அதாவது இறந்தவர்கள்லாம் சாக வேணாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு அந்த எழுப்பக்கூடிய ஆற்றலும் வல்லமை பெற்றவங்க வள்ளலார் போல ஞானிகளும் அதே மாதிரி சில சித்தர்களும் இருக்கிறாருன்றதையும் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்துருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி சைவ சமயத்தில் வந்து ஒரு அதாவது திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரமூர்த்தி நாயனார் இவங்கெல்லாம் வந்து இறந்தவங்களை வந்து எழுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம சேக்கிழார் வந்து பெரிய புராணத்தில் வந்து பதிவு பண்ணுறாரு. ஸோ இதிலிருந்து நம்ம ஒரு இறந்தவரை எழுப்ப முடியும் அப்படின்றத வந்து ஒரு இயல்பான நிகழ்வாக இல்லாமல் எங்கேயோ கேட்ட மாதிரியும் ரொம்ப தொலைவில் உணர்ந்த மாதிரி தான் நம்மளுக்கு தெரியுது. அதாவது இந்த புராணங்களை படிக்கும் போதும் வள்ளல் பெருமான் வந்து அந்த காலத்தில் அப்படி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது தான் நம்மளுக்கு தெரியுது. இப்போ நிகழ்வாக நம்ம வந்து எதுவும் அப்படி போய் பார்க்கல, அதான் அப்படி தான் இருக்குது. ஆனால் அது உண்மைன்றது தெரியுது. ஆனால் நம்ம வந்து அது ஒரு இயல்பான நிகழ்வாக இல்லாமல் இருக்குது. அப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில் அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வந்து வள்ளல் பெருமான்ட்ட என்ன சொல்கிறாருன்னா, மாய்ந்தவர் மீட்டும் வருநெறி, அதாவது மாய்ந்தவர் இறந்தவர்கள் எல்லாம் மீண்டும் வருவதற்கான ஒரு நெறியை வந்து அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே வள்ளல் பெருமான்ட்ட கொடுத்து, அதுதான் சமரச சுத்த சன்மார்க்கத்தை கொடுத்து, அதை அதனுடைய உண்மைத்தன்மையை ஆய்ந்திடு, அந்த உண்மை சன் தன்மையை பரிசோதித்து அதையும் தெரிந்து கொள் என்று அருளிய அருட்பெரும் ஜோதி. அப்போ இதிலிருந்து சுத்த சன்மார்க்கத்தை கொடுத்தது வந்து அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான். அந்த வள்ளல் பெருமானையே வந்து அதை வந்து என்னது உண்மைத்தன்மையை வந்து ஆய்வு செய்ய சொல்கிறார். அப்போ இதுக்கு சான்றாக வந்து நம்ம என்ன சொல்லலாம்னா, இந்த மாய்ந்தவர் அதாவது இறந்தவர்கள் மீண்டும் வருவதற்கான அந்த நெறி வந்து சமரச சுத்த சன்மார்க்க இந்த நெறி தான் அப்படின்றதுக்கு சான்றாக வள்ளல் பெருமான் வந்து ஞானசரியையில் ஒரு மூணு பாடல் பாடியிருக்கிறாரு. அதை பாடும்போது சமரச சுத்த சன்மார்க்கம் இந்த நெறி தான் வந்து இறந்தவர்களை மீட்டு வரு வரக்கூடிய நெறி அப்படின்றது தெளிவாகும். அப்புறம் ஒரு ஒரு பாட்டை பாடி அந்த அந்த பாட்டில் வந்து இறந்தவரை எழுப்பக்கூடிய வல்லமை வந்து வள்ளல் பெருமானுக்கு அருட்பெரும் ஜோதியானவர் கொடுத்துருக்கிறாரு அப்படின்றதுக்கு சான்ற ஒரு பாட்டையும் பாடி இந்த வீடியோவை நம்ம நிறைவு செய்யலாம். முதல்ல வந்து ஞானசரிகையில் ஒரு மூணு பாட்டு. திருநெறி ஒன்றே அதுதான் சமரச சன்மார்க்க சிவநெறி என்று உணர்ந்து உலகீர் சேர்ந்திடுமின் வருநெறியில் எனை ஆட்கொண்டு அருளமுதம் அளித்து வல்லப சித்திகளெல்லாம் வழங்கிய ஓர் வள்ளல் பெருநெறியில் சித்தாட திருவுளங்கொண்டு அருளி பெருங்கருணையோடு வரு வடிவி பெருங்கருணை வடிவினோடு வருதருணம் இதுவே. கருநெறி வீழ்ந்து உழலாதீர் கலக்கமடையாதீர் கண்மையினால் கருத்தொருமித்து உண்மை உரைத்தேனே அப்படின்னு சொல்லி பாடுறாரு. அப்புறம் நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் தன் வார்த்தை நம்புகினோ நமரங்கால் நற்றருணம் இதுவே. வான் உரைத்த மணிமன்றில் நடம்புரி எம் பெருமான் வரவு எதிர்கொண்டு அவன் அருளால் வரங்களெல்லாம் பெறவே.
தேனுரைக்கும் உளம் இனிக்க எழுகின்றேன் நீவீர் தெரிந்து தெளிந் தெரிந்து அடைந்து என் உடன் எழுமின் சித்தி பெறல் ஆகும். ஏன் உரைத்தேன் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன் கண்டீர் யானரை யான் அடையும் சுகத்தினை நீர்தான் அடைதல் குறித்தே அப்படின்றாரு. அப்புறம் இன்னொரு பாட்டில், இறந்தவரை எடுத்திடும்போது அரற்றுகின்றீர் உலகீர், இரவாத பெரும் வரம் நீர் ஏன் அடைய மாட்டீர், மறந்திருந்தீர் பிணி மூப்பில் சம்மதமோ நுமக்கு, மறந்தும் இதை நினைக்கில் நல்லோர் மனம் நடுங்கும் கண்டீர், சிறந்திடு சன்மார்க்கம் ஒன்றே பிணி மூப்பு மரணம் சேராமல் தவிர்த்திடும் கான், தெரிந்து வம்மின் இங்கே பிறந்த பிறப்பு இதில் தானே நித்திய மெய்வா மெய்வாழ்வு பெற்றிடலாம் பேரின்பம் உற்றிடலாம் விரைந்து. இன்னொரு பாட்டு கூட சொல்லலாம். உற்றமொழி உரைக்கின்றேன் ஒருமையினால் உமக்கே, உறவன் அன்றி பகைவன் என உண்ணாதீர் உலகீர், கற்றவரும் கல்லாரும் அழிந்திட காண்கின்றீர், கரணமெல்லாம் கலங்க வரும் மரணமும் சம்மதமோ, சற்றும் இதை சம்மதியாது என் மனம்தான் உமது தன்மனம்தான் கண்மனமோ வன்மனமோ அறியேன், இற்றிதனை தடுத்திடலாம் என்னோடு சேர்ந்திடுமின் என் மார்க்கம் இறப்பொழிக்கும் சன்மார்க்கம் தானே. பாருங்கள், எவ்வளோ தெளிவாக போட்டிருக்காரு பாருங்கள். அவருடைய மார்க்கம் என்ன மார்க்கம்? இறப்பை ஒழிக்கக்கூடிய சன்மார்க்கம். இங்கே அதானே சொல்கிறாரு, மாய்ந்தவர் மீட்டும் வருநெறி, அந்த நெறி வந்து இந்த சன்மார்க்க நெறி தான் அப்படின்னு சொல்லி இங்கே தெளிவாகவே பதிவு பண்ணியிருக்கிறார். சரி, இப்போ இறந்தவரை எழுப்பக்கூடிய ஆற்றல் வள்ளல் பெருமான் பெற்றிருந்தார் என்பதற்கு சான்றா ஒரு பாட்டு. துஞ்சாத நிலை ஒன்று சுத்த சன்மார்க்க சூழலில் உண்டது சொல்வனன்றே, எஞ்சாத அருளாலே யான் பெற்றுக்கொண்டேன் இறந்தவரையெல்லாம் எழுப்புதல் வல்லேன், விஞ்சாத அறிவாலே தோழி நீ இங்கே ஏது நீ இங்கே நீ இங்கே எது செய், மரண மரணத்துக்கு எது செய்வாய் செய்வோமென்றே அஞ்சாமல் என்னோடே ஆடேடி பந்து அருட்பெரும் ஜோதி கண்டு ஆடேடி பந்து அப்படின்னு சொல்லி இந்த வள்ளல் பெருமான் வந்து இறந்தவரை எழுப்பக்கூடிய ஆற்றலை பெற்றிருந்தார் என்பதற்கு சான்றாக இந்த பாட்டு. ஸோ இது வரைக்கும் நான் சொல்லிய அந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாம் மீண்டும் நாளை சந்திப்போம். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.